உங்கள் பகுதி செய்திகள் உள்ளங்கையில் Temple City News.
Rahu பகவான் ராகு காலத்தில் அபிஷேக காட்சி. திருநாகேஸ்வரத்தில் தனி சன்னதியில் ராகு பகவான் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இது திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் தென்மேற்கு மூலையில்தான் இந்த ராகு பகவான் மங்கள ராகுவாக நாகவல்லி நாகக்கன்னியுடன் அருள்பாலிக்கிறார். இவருக்கு தினமும் ராகு கால நேரத்தில் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தோஷ நிவர்த்தி பெறுவதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் வந்திருந்து ராகு பகவானை தரிசனம் செய்கின்றனர். சகல தோஷங்களையும் போக்கும் இறைவனாக ராகு பகவான் அருள் பாலிப்பதால் இங்கு மங்கள நாதஸ்வர இசையுடன் ராகு பகவானுக்கு பாலபிஷேகம் ராகு கால நேரத்தில் நடைபெறுகிறது. தங்களுடைய தோஷம் போக்க ராகு பகவானை தரிசனம் செய்து வாழ்வில் அனைத்து வகையான பேறுகளையும் பெற வாழ்த்துகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி.
தன்னடைந்தா தவினை நோய் பாபமெல்லாம் அரித்தானை பாலகன் கீழிருந்து நால்வர்க்கு அறம் பொருள் ஓடு இன்பம் வேதம் தெரித்தானே திருநாகேஸ்வரத்துளானை சேரார் நரிக்கேன் சேரார் என்று வாகீச முனிவரால் பாடல் திருத்தலமாகும். நவகிரகத்தில் ராகு பகவான் இவ்வாலயத்தில் மட்டுமே அனுகிரகமூர்த்தியாக நாகவல்லி நாகக்கணிகர் இரண்டு அம்பாளோடு மங்களராகுவாக கல்யாண குலத்தில் விட்டிருக்கின்றார். என்னால் யாராருக்கு என்னென்ன பிரார்த்தனையோ காலசர்ப்ப தோஷம், ராகு தசை, மாங்கல்ய தோஷம், கலத்திர தோஷம், புத்திர நிவர்த்தியாகும். பால் அபிஷேகமாகும். அப்படியே பிரார்த்தனை பண்ணுகிறேன்.